என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். அதை நீ பொறுமையாக, தெளிவாக, நிதானமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளை நீ அத்தனை முக்கியமான செய்தியாகும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஒருவர் தினமும் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர் யார் என்றும் அவர் எதற்காக அப்படி செய்கிறார் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கு தெரியாமலேயே உன் ஒருவருடைய புகைப்படத்தை வைத்து தினம் தினம் அதை பார்த்து கொண்டு ஏதோ ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசரமாம் அல்லவா? அதனால்தான் உன் அம்மா உனக்கு அதனை உடனே தெரிவிக்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கலாம். உனக்கு எதிரான செயல்களை அங்கு ஏதோ நடக்கிறதா என்று நீ முதலில் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். அங்கே நடப்பது உன் மீது கொண்ட அன்பினால் தான் நடந்தது என்பதையும் என் பிள்ளை உன்னுடைய புகைப்படத்தை உன்னுடைய உயிரான அன்பினை கொண்ட ஒருவர் அங்கே வைத்து கொண்டிருக்கிறார். அவர் யார் என்பதையும் நீ புரிந்திருப்பாய். என் செல்லமே, யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்து இப்போது உன்னை நீ எப்பொழுது தேடி வருவாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாயோ, எப்போதும் உன்னுடைய நினைவாக நின்று கொண்டிருக்கின்றாயோ, அவர்தான் அதை செய்து வைத்திருக்கின்றார். அதை வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவள் உன்னை தேடி தேடி தினமும் அந்த புகைப்படத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் அவர் உன்னை மனதார நினைத்து கொண்டு அந்த புகைப்படத்தை நீயாகவே நினைத்து கொண்டு அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார். நீ எப்போதும் வரப்போகிறாய், நீ எப்போது வந்து அவருடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகின்றாய், அவருடைய மனவேதனைகளை எல்லாம் எப்போது நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய்? உனக்காக அவர் அங்கே உன்னை நினைத்து காத்து கொண்டிருக்கின்றார். நீ அங்கே அவர்களை பற்றி ஒரு துளி அளவு கூட நினைக்கின்றாயா? என்னெல்லாம் உன்னோடு பேசுவது போல தினமும் ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். தினம் தினம் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன நிகழ்வுகள் நடக்கிறதோ அவற்றையெல்லாம் உன்னோடு சேர்ந்து அதை அனுபவித்து உன்னிடத்திலே அதையெல்லாம் சொல்லி அங்கு தனிமையில் பேசிக் கொண்டிருக்கின்றார். என் குழந்தை அவர்கள் அந்த தனிமையில் இருப்பதை உணர்ந்த வேளையில்தான் அவர்களுக்கு ஒரு விஷயம் தோன்றியது. உன்னுடைய புகைப்படத்தை தான் இத்தோடு பேசிக் கொண்டிருக்கார்களோ, அவர்களோடு பேசுவதற்காக அர்த்தம் என்று நினைத்துதான் இப்போது உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டுதான் நம் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் சொல்லி பகிர்ந்து கொண்டும் உன்னிடத்தில் மன்னிப்பை கேட்டுக்கொண்டும் உனக்கான வருகையை அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்ல பிள்ளையே, இதை உன் அம்மா உனக்கு சொல்வதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, அவர் உன் மீது வைத்திருக்கின்ற உண்மையான அன்பினை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என் குழந்தையே அவர்கள் எப்போதும் உன்னை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சிந்தனைகள் வேறு எங்கும் செல்லவில்லை. அவருடைய செயல்களில் கூட அவர்கள் கவனம் செலுத்தாமல் எப்போதும் உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டு நீ எப்போது வரப்போகின்றாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் எப்போதும் உனக்குள் ஏற்படுகின்ற மனஸ்தாபங்களை இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்து தனித்தனியாகவே பிரிந்து சென்றாலும் சரி, மிக விரைவாகவே அவர்களை சென்று காண வேண்டிய உன்னுடைய எதிர்காலத்திற்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் மிகவும் நல்லது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் இந்த வாழ்க்கையில் இந்த விஷயத்தில் நீ தாமதப்படுத்தி கொண்டு யோசித்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. என் தங்கமே, இப்போது உனக்கு ஒரு அவசியம் ஏற்படுகிறது என்று உன் அம்மா நான் சொல்கிறேன் என்று என் குழந்தை தனியாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பதையும் நான் சொல்லி உனக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த தனிமையின் வேதனையை அனுபவிக்கின்றார்களோ அதே அளவிற்கு இல்லையோ என்றாலும் உனக்கு அந்த வேதனை இருக்கும் அல்லவா? தனிமை என்பது ஒரு கொடிய நோயாகும். ஏனென்றால் தனிமையில் இருப்பவர்கள் எல்லாம் நிறைய சந்திருப்பார்கள், நிறைய முடிவுகளை எடுப்பார்கள் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் தெளிவாக சொல்கின்றேன். தனிமையில் இருப்பதற்கு காரணம் உன்னை பிரிந்தால் மட்டுமே, வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது அவர்களுக்கு இல்லை. உன்னோடு பேசக்கூடாது என்ற காரணத்தினால்தான் எப்போதும் உன்னை பற்றி சிந்தித்து சிந்தித்து மனநோய் வர வைத்து கொண்டிருக்கிறார். இந்த மனநோய் அதிகமாக வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு அந்த நிலை என்னை நான் சொல்லி தெளிவாக வேண்டியதில்லை. என் குழந்தையை அம்மா உன்னிடத்தில் எத்தனையோ முறை பல கவலைகள் கூட இங்கு நோய்களை உருவாக்க காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று என் குழந்தையே அவர் மனதில் இருக்கின்ற அந்த ஏக்கத்தை என் பிள்ளை நீ உடனடியாக போக்கித் தர வேண்டும். நீ ஒரு முறை அவர்களை கண்டுவிட்டால் போதும், அவர்கள் மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள் எல்லாம் அவரை விட்டு சென்றுவிடும். அவர் உன்னை இந்த இடத்திலேயே எதிர்பார்த்து பொன்னையோ பொருளையோ அல்ல, உன்னுடைய உண்மையான அன்பினை மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள். அவர் அங்கே எதிர்பார்க்கிறார்கள், நீ அந்த அன்பை மட்டும் அவர்களுக்கு கொடுத்து விட்டால் போதும். அவர் இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக மீண்டு வந்து விடுவார். என் தங்கமே, நீயும் அவர்களை பற்றி நினைக்காத நாள் இல்லை என்று எனக்கு தெரியும். எப்போதுமே அவரை பற்றி உன் மனதில் ஆத்திரங்கள் இருந்தாலும் கோபம் இருந்தாலும் அதை எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ அப்படியாக நீங்கள் வெளிப்படுத்திவிட்டு ஒன்று சேர்ந்து விடுவதுதான் நல்லது. என் பிள்ளையே, சில நேரங்களில் ஒருவருக்கொருவர் என் பிள்ளை விட்டு கொடுத்து சென்றால்தான் இந்த வாழ்க்கை உங்களுக்கு அழகாக இருக்கும் என்பதையும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அவர்கள் இல்லாமலேயே தனிமையில் வாழ்க்கையை சமாளித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையில்தான் நீ எத்தனை நாளும் இருந்து கொண்டிருக்கிறாய். எத்தனை நாட்கள் எத்தனை நாட்கள் என்று கழித்து சென்றாலும், மாதங்கள் கடந்து சென்றாலும் நம் மீது அவருக்கு இருக்கின்ற அன்பானது ஒருபோதும் குறையாது என்ற நம்பிக்கையை கொண்டிருக்கின்றாய். உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை அவருக்கும் இருக்கிறது. எனவேதான் உன் அம்மா உங்கள் இருவரிடத்திலும் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ எப்போது வருவாய், எப்போது இந்த வாழ்க்கை பழையபடி நல்ல நிலைமைக்கு திரும்பும் என்று எதிர்நோக்கி அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, அவருடைய வேதனையை போக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? உன் அம்மாவாகிய நான் எத்தனையோ ஆறுதல் அவர்களுக்கு சொன்னாலும் நீ பக்கத்தில் இருந்து சொல்வது போல ஒருபோதும் வந்து விடாதல்லவா? இந்த சூழ்நிலை அவர்களுக்கு பல கஷ்டங்களை வந்து கொண்டிருக்கிறது. நீ விட்டு பிரிந்து சென்றது ஒரு கஷ்டம் என்றால் அதை தாண்டியும் பல கஷ்டங்கள் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அத்தனை கஷ்டங்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கூட ஆள் இல்லாமல் அங்கே தனியாக தவித்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உன் அம்மா உன்னிடம் தெரிவிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அது மட்டுமல்ல, உன்னுடைய அன்பினையும் நீ புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நன்றாக கவனித்து பார். இந்த உலகத்தில் எந்த வீட்டில் சண்டைகள் சச்சரவுகள் இல்லாமல் இருக்கின்றது? பிரிந்து செல்லாமல் யார் இருக்கிறார் என்பதையும் எல்லோருடைய வீட்டிலும் எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் இதுவெல்லாம் இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒன்று என்பதை நீ புரிந்து கொள். இதையெல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டால் அதற்கு பிறகு உன் வாழ்க்கையானது உனக்கு இனிமையான நாளாக மாறிவிடும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இனி ஒவ்வொரு நாளையும் நீங்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் அல்லவா? அதை தான் நானும் ஆசைப்படுகின்றேன். அதை விட்டு பிரிவின் காரணமாக நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் ஒரு நாள் இரவையும் உன் வேதனையில் அங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். உனக்கான அன்பு உறவுகள் ஒருபோதும் பிரிப்பதற்கு நல்லது கிடையாது. உண்மையான உறவையும் கிடைக்காமல் ஒருவருக்கொருவர் இங்கே போலியான உறவுகள் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் உனக்கு தெரியும் அல்லவா? நீ உண்மையான அன்பினை வைத்திருக்கும் அதை வெளிக்காட்ட முடியாமல் தவிர்த்து நிற்பது உன் அம்மா ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் குழந்தை எல்லோருக்கும் நல்ல பிள்ளைகள், நல்ல முழுமையாகவே இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை தகுதிகளையும் பெற்ற குழந்தைகள் அல்லவா? நான் அப்படி இருக்கும்போது உனக்குள் ஏற்படுகின்ற சிறு சிறு பிரச்சனைகளும் சிறு சிறு மனஸ்தாபங்களும் அல்லது ஒரு வேலை செல்வது தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலோ, குடும்ப உறவுகள் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலோ அதையெல்லாம் நீங்கள் பேசி தீர்த்து விட வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் எப்போதும் ஒருவருக்கொருவர் நல்ல தொடர்பில் இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு தெளிவாக ஒரு பதிலை என்னிடத்தில் சொல்லிவிடு. இந்த பிரிவின் காரணமாக நீ எத்தனையோ நாட்கள் தூக்கமில்லாமல் இருந்தாய், எத்தனையோ நாட்கள் சாப்பிடாமல் இருந்தாய், எத்தனையோ நாட்கள் உன் மனதில் வேதனையோடு அழுது கொண்டிருந்தாய். இதையெல்லாம் இல்லை என்று ஒரு நாளும் உன் மனதில் மறுக்க முடியுமா? மறுக்க முடியாதல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த பிரிவு என்பது இருவருக்கும் உடலளவிலும் மனதளவிலும் அதிகமான பாதிப்புகளை கொடுத்திருக்கின்றது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதனால் நான் நிச்சயமாக உண்மையான அன்பினையும் வெளிப்படுத்த முடியாது. யாரிடத்திலும் உண்மையான அன்பு இருக்கின்றதோ, யாரிடத்தில் முழுமையாக அன்பு வைத்திருக்கின்றாயோ வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்ந்து விடுவார்கள் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உனக்கு இது போன்ற சூழ்நிலைதான் இப்போது ஏற்பட்டிருக்கின்றது. உன்னுடைய உயிரான உறவு என்பது உன் வாழ்க்கையில் நிச்சயம் அவசியம். ஆனால் என் குழந்தை எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நீ உண்மையான அன்பினை ஒருபோதும் பிரித்துவிடக்கூடாது என்ற மனநிலையில் நீ நிச்சயமாக செல்ல வேண்டும். இந்த அம்மா வாக்கு என் குழந்தைக்கு அங்கு இருக்கின்ற நிலையை எவ்வளவு விபரீதமானது என்பதையும் புரிந்திருப்பாய் என்றுதான் நம்புகின்றேன். இனி இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட முடியும். மற்றவரின் முன்னிலையில் நீங்கள் பெயர் சொல்லும்படி வாழ்ந்து காட்ட முடியும். ஒருவர் உன் வாழ்க்கையை ஒரு முறை சொல்லாதவர் நீங்கள் நடந்து கொள்வீர்கள். ஆனால் நிச்சயமாக பொன்னான காலமாக உனக்கு மாறப்போகின்றது. அது மட்டுமல்ல, என் குழந்தையை நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கைகள் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் அல்ல, வாழ்க்கை நிம்மதியும் எப்போதும் இருக்கும். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.